மௌலவி PJ அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த தாழ்ந்த ஒரு உபதேசம். உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, உங்களை வந்து என்னது மட்டம் தட்டணும்னு சொல்கிறோம். உங்களோட நீங்கள் அறிவிலையோ அல்லது சமுதாயத்துடைய வயசுலையோ உங்களுடைய அதாவது கள அனுபவத்திலேயோ நாங்கள்லாம் பிந்தியவர்கள். நாங்களாம் வந்து தௌவா களத்தில் உங்களுக்கு முப்பது, அதாவது சொல்ல போனால் முப்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தை, முப்பது நாற்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தில் மாணவர்களோட வயசில் உள்ளவங்க. கண்ணியம் குறைச்சி பேசுறதுக்காண்டி நான் பேசவும் இல்லை, தாழ்ந்த நிலைக்கு பேசுறதுக்கான பேசவும் இல்லை. ஆனால்
நாசமாக போனது அதனால தாங்க. நாசம் ஆக்குனது யாரு? அலி அவர்களுடைய வேலை தான். அடிச்சு நான் சொல்லுவேன், உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்வதை விட்டு தடுக்கும். அல்லாட்ட நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது. சம்பவம் என்னன்னு தெரிகிறது. அந்த மனுஷனை பக்கையில் அடக்கம் செய்யலை, யார் காரணம்? அடுத்து பொறுப்பில் இருந்தவர் காரணம் இல்லையா? அப்போ பயந்து பயந்து அடக்கிறாங்க, அது யார் காரணம்? நள்ளிரவுல போய் அடக்கம் பண்ணுறாங்க, யார் காரணம்? அப்போ அடக்குனா அவங்க சொல்லி விட்டுருவாங்கிறாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு வேற இடத்துல கொண்டு அடக்குறாங்க, அதுக்கு என்ன காரணம்? மூணு நாள் குப்பைமேட்டில் தூக்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்? அப்போ கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவரை இழிந்தவராகவும் கேவலமானவரும் ஆக்குனா தான் நம்ம செல்வாக்கை தக்க வைக்க முடியும். இதை தவிர ஏதாவது இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துறாங்க, இந்த உத்தமர் தொழுகை நடத்தலை. யாரு? அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுகை நடத்தலை.
ரைட், மின்னாஜு சுன்னால பாருங்க, நாலாம் பாகம் நானூற்றி ஆறு. இப்போ நேரடி மறுப்பு மௌலவி பிஜேக்கு இப்னு தைமியா அதே புத்தகத்திலிருந்து. வமின்ஹா உலா இமை யகூலு, இவர்களில் சிலர் இருக்கிறார்கள். யாரு? இந்த அலியை பகைக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க எப்படியெல்லாம் பகைக்கிறாங்க? இன்ன அலியன் ஷாரக ஃபீ தமி உஸ்மான், உஸ்மான கொலை செஞ்சத்தில் அலிக்கும் பங்கு இருக்குன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. யாரு? இப்னு தைமியா சொல்றாரு. சரியா? இன்ன அலியன் ஷாரக ஃபீ தமி உஸ்மான், உஸ்மானுடைய கொலையில் அலிக்கு பங்கு இருக்கு. ஃபமின் ஹும் மையகூல், இந்த பகைக்கிற பாட்டியல் ஃபமின் ஹும் மையகூல், அதில் சிலர் இருக்கிறார்கள். இன்னஹு அமர அலானியத்தன், அவர் வெளிப்படையாகவே கொலை செய்ய சொன்னாரு என்று சொல்றவங்க இருக்கிறாங்க. வமின் ஹும் மையகூல், அவர்கள் சிலர் இருக்கிறார். இன்னஹு அமர சிர்ரன், ரகசியமா என்ன செஞ்சாரு, திட்டம் தீட்டினாரு, ரகசியமா போட சொல்லி என்ன செஞ்சாரு, போட கொடுத்தாரு. அப்படி தான் மௌலவி PJ சொல்றாரு. சரியா? அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. வமின் ஹும் மையகூல், அவர்கள் சிலர் இருக்கிறார்கள். பல் ரதிய பி கத்லிஹி வ ஃபரிஹ பிதாலிக், கொல்றதை அவர் விரும்பினார், உளமாற விரும்பினார், அதுக்கு சந்தோஷம் வேற அடைஞ்சாரு என்று சொல்றவங்க இருக்கிறாங்க. யாரு? பகைக்கிறவங்கல்ல. சரியா இருக்கிறாங்க. வமின் ஹும் யகூல் கைரதாலி, இது அல்லாம வேற வேற காரணம் சொல்றவங்களும் இருக்கிறாங்க. எது இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். என்ன, குப்பமேட்டில் போட சொன்னது, தொலை இல்லாமல் இருந்தது, களத்து தொங்க தொங்க எடுத்துட்டு வந்தது, எவ்வளோ பெரிய இது. அதாவது அந்த சூழலை மதீனாவை கற்பனை பண்ணி பேசுறார் மௌலவி PJ. அல்லது என்ன ஷியாக்கள் அதை இந்த நாசிபிகள் சொல்லக்கூடியதை வழிமொழிஞ்சு என்ன செய்றார், பேசுறாரு. சொல்லிட்டு சொல்றார், வஹாதா குல்லுஹு கதிபுன் அலா அலியின் ரதியல்லாஹு அன்ஹு, அத்தனையும் பொய்.
இப்னு தைமியா சொல்றார், இது அத்தனையுமே பொய். வஃப்திரா உன் அலைஹி, அவர் மீது இட்டுக்கட்டு, அலி ரலியல்லாஹு மீது இட்டுக்கட்டு. ஃப அலியுன் ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரதியல்லாஹு லம் யுஷாரிக் ஃபி தமி உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களோட ரத்தத்தில் எந்த பங்கும் இல்லை அவருக்கு. வலா அமர, ஏவவில்லை. வலா ரதிய, திருப்தி அடையவில்லை. வகத் ருவி அன்ஹு, அவர் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது. வஹுவ சாதிக் அல் பார், சொன்னால் உண்மையே சொல்லக்கூடிய, சத்தியம் செய்தால் உண்மையாகவே சத்தியம் செய்யக்கூடிய ஒரு மனிதர். அவர் சொல்றாரு, அலி ரலியல்லாஹு சொன்னதாக வருது, வல்லாஹி மா கத்தல்து உஸ்மான, நான் உஸ்மானை கொலை செய்யவும் இல்லை. வலா மால து அலா கத்லிஹி, நான் அவரை கொலை கொலை செய்வதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தவும் இல்லை, மக்களை நான் தூண்டவும் இல்லை. அப்ப யார் சொன்னத்தை வழிமொழிஞ்சு பீஜை சொல்லி நிற்கிறாரு? அலிரவங்களோட காலத்திலேயே சொல்லப்பட்டதை வழிமொழிஞ்சு என்ன செய்யறாரு சொல்லி. யார் அவங்க? அதான் நாசிபிகள் என்னவங்க. எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் நாசிபிகள் என்ற பகுதிக்குதே, அந்த நாசிபிகள். வருவிய அன்ஹு, அலிதான் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது, மா கத்தல் து வலா ரதீத், நான் கொல்லவும் இல்லை, வலா நான் பொருந்திக் கொள்ளவும் இல்லை. எந்த அளவுக்குண்டா எப்படி சொல்றாரு, சாதிக் அல்பார், அலி சொன்னா உண்மையாளர், சத்தியத்தில் உண்மையாளர், இதான் விரும்புகிறவர் இது. வருவி அலிரலை பற்றி என்னெல்லாம் பேசினார் இப்னு தைமியா? அவரை மட்டும் விரும்புறது, அவரை மட்டும் விரும்புறது எப்படி ஈமான் அடையாளமாக கேட்ட இப்னு தைமியா எப்படி பேசுறாருன்னு பாருங்க. இதான் நேசம், சரியா? அலி எங்க வைக்கணுமோ அங்க வச்சு பேசுறது அலி ரலியல்லாஹு அன்ஹு. வருவி அன்ஹு அன்னஹு சமிய அஸ்ஹாப முஆவியா லஅனுன கத்தலத உஸ்மான். இது ஒரு பலகீனமான ஹதீஸ்ல வருது. இப்னு தைமியா சொல்றாரு என்னன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு கொண்டவர்களை சபிக்கிறதாக என்ன அவரு கேள்விப்படுது. உஸ்மான் கொண்டவர்களுக்கு லானத் துஆ தொழுகையில குனூத். ஃபகால அல்லாஹும்ம அன் கத்தலத உஸ்மான், அதாவது அப்படி குனூத் செஞ்சதாக துவா செஞ்சதாக இல்லை பல பல விதமான அறிவிப்பு வருது. உடனே அலி அவங்க சொல்ல சொன்னாங்களாம், நீங்களும் துவா செய்யுங்க, அல்லாஹும்ம அன் கத்தலத்த உஸ்மான ஃபில் பர்ரி வல் பஹ்ரி வஸ் சஹ்லி வல் ஜபல், யா அல்லாஹ் உஸ்மானில் கொலை செய்தவர்கள் எங்கிருந்தாலும் கடலிலும் தரையிலும் மலையிலும் என்னது நிலத்திலும் எங்கிருந்தாலும் அவர்களை சபித்து விடு யா அல்லாஹ் என்று நீங்களும் துவா கேளுங்க என்று அலி அல்லாஹ் சொன்னதாக அறிவிப்புல வருது. வருவிய அன்ன அக்வாமன் சொல், அதாவது சொல்லப்படுகிற வரக்கூடிய அறிவிப்புகளை சொல்லிட்டு போறார் இப்னு தைமியா. வருவிய ருவியண்டா என்ன அறிவிக்கப்படுகிற அறிவிக்கப்படுகிற அன்ன அக்வாமன் ஷஹிது அலைஹி பிஸ்ஸூரி இந்த அஹ்லி ஷாம் அன்னஹு ஷாரக ஃபி தமி உஸ்மான். சிலர் வந்து அவர் வந்து அலிலாம் கொலைக்கு காரணம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சிரியா மக்கள்கிட்ட என்ன செஞ்சிட்டாங்க, கொண்டு போய் பொய் சொல்லி விட்டார்கள். அலிலாம் காரணம் அப்படி என்று சொல்லி சொல்லிவிட்டார். ஏன்னா தூரத்தில் இருக்கிறவங்க தானே, அந்த செய்தி அங்கே கொண்டு போனாங்க, செய்தி வருது. இப்போ என்னது இதெல்லாம் இப்னு தைமியா என்ன சொல்றாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய என்ன அழகான வார்த்தைகள், அலி ரலியல்லாஹு எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்கிற வார்த்தை, வரலாற்றை மிகவும் ஆய்வு செய்யக்கூடிய மனிதர் தானே இப்னு தைமியா. மின்ஹாஜு சுன்னான்றதை ஷியாக்களுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கிரந்தம். அடுத்த மஜ்மு ஃபத்தாவால நாலாம் பாகம் நானூற்றி தொண்ணூத்தாறாவது விஷயம், அது நம்ம ஏற்கனவே சொன்னோம். மஜ்மு ஃபத்தாவா அலி ரலியல்லாஹு அஹ்லுல் பைத்துல்லாஹ்னு சொல்றது. அடுத்த ஆறாம் பாகம் முந்நூற்றி இருபத்தெட்டு ரைட்டா. வ அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு லம் யுகாத்தில் அஹதன் அலா இமாமத்தி மன் காத்தல வலா காத்தலஹு அஹதுன் அலா இமாமத்திஹி நஃப்ஸிஹி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்காக யாரோடும் யுத்தம் செய்யவில்லை.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு யுத்தம் செய்தவர்களும் ஆட்சிக்காக யுத்தம் செய்யவில்லை. வலத்தா அஹதுன் கத்து ஃபீ ஜமானி ஹிலாஃபத்தி அன்னஹு ஹக்கு பில் இமாமத்தி மின்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நான் தான் ஆட்சிக்கு தகுதி என்று அலி அலிரலியல்லாஹு காலத்தில் யாரும் வாதிக்கவும் இல்லை. வலா ஆயிஷா வலா தல்ஹா வலா ஜுபைர் வலா முஆவியா வ அஸ்ஹாப. அலி ரலி ஆயிஷாவோ தல்ஹாவோ ஜுபைரோ முஆவியாவோ அவருடைய தோழர்களோ ரலியல்லாஹு அன்ஹும் வலல் ஹவாரிஜ் ஹவாரிஜ்களோ யாருமே அலி ரலியல்லாஹு அன்ஹுவை விட நாங்கள் தகுதி என்று விவாதமும் என்ன செய்யலை, அதுக்காக வேண்டி யுத்தம் செய்யவும் இல்லை. பல் குல்லுல் உம்ம கானு முஅத்தரிஃபீன பிஃபத்லி அலி வசாபிகதி பஅத கத்லி உஸ்மான். உஸ்மானுக்கு பின்னால இவர்தான் மிகவும் தகுதியானவர், அவர்தான் மிகவும் முந்தியவர், அவர்தான் மிகவும் சிறப்பானவர் என்றதை முழு உம்மத்தும் ஏற்றுக்கொண்டிருந்தேன் என்றார். ஆனால் மௌலவி PJ சொல்றார், அந்த ஹவாரிஜ் டீம் மட்டும்தான் அவரோட கூடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்றார். சரியா? வஅன்னஹு லம் யப்க ஃபி ஸஹாபத்தி மை யுமாசிலுஹு ஃபி ஜமானி ஹிலாஃபத்தி. அவருடைய ஹிலாஃபத்தில் அலிக்கு ஈக்குவலான யாருமே இருக்கவில்லை. இதெல்லாம் நபித்தோழரும் உடன்பாடு. கமா கான உஸ்மான் கதாலிக், அதே போலுதான் உஸ்மானும் லம் யுனாசி கத்து அஹது மினல் முஸ்லிமீன ஃபி இமாமத்தி வ ஹிலாஃபத்திஹி. அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களோட விஷயத்தில் கூட எல்லாரும் அப்படித்தான் இருந்தாங்க. வலா தகாசம் இஸ்னானி ஃபி அன்ன கைரஹு ஹக்கு பில் இமாமத்தி மின்ஹு. ரெண்டு பேர் வாதம் செய்யல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட அலி தகுதி என்றோ யாருமே என்ன செய்யல, விவாதம் செய்யவில்லை. அறி சஹியான அறிவிப்புகளை வரும். முதலா பைய செஞ்சது யாரு? உஸ்மான் எல்லாம் அவங்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முதலா பைய செஞ்சேன்னு சொல்லி இதெல்லாம் நடிப்புன்னு சொல்ல வேண்டிய இவருடைய வாதங்கள் எடுத்துக்கிட்டா பாருங்க. ஃபதுலன் அனில் கிதாலி அலா தாலிக வ கதாலிக அபூபக்கர் வ உமர், இது போல தான் அபூபக்கர் உமர் அதில் சேர்த்துக்கிட்டே போறார். காரணம் ஷியாக்களுக்கு மறுப்புன்றதுனால. வபில் ஜும்லா, சுருக்கமாக சொல்வதென்றால் ஃபகுல்லு மன் லஹு ஹிப்ரத்தும் பி அஹ்வாலில் கௌமி யஅலமு இல்மன் தரூரியன். அந்த சமுதாயத்தை பற்றி, அந்த முன் சென்ற சமுதாயத்தை பற்றிய அறிவும் அனுபவமும் யாருக்கு இருக்கிறதோ, அந்த ஞானம் யாருக்கு இருக்கிறதோ, அவர்கள் இல்மன் தரூரியன், அதாவது நிர்பந்தமாகவே அவங்களோட அறிவு என்ன சொல்லும் அப்படின்டா, அது இயற்கையாகவே அவங்களோட அறிவு என்ன சொல்லும்டா, அன்னஹு லம் யக்கும் பைனல் முஸ்லிமீன முஹாசமத்துன் பைன தாயிஃபத்தைனி ஃபி இமாமத்தி ஸலாசா ஃபத்லன் அன் கிதால். இந்த மூணு பேருடைய அதாவது விஷயத்திலையும், இந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், இந்த மூணு பேருடைய விஷயத்திலையும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் எந்த யுத்தமும் இருக்க, இது காரணம் ஷியாக்களுக்கு மறுப்பு, எந்த பிரச்சனையுமே இருக்கவில்லை, அவங்க மூணு பேரும் முந்தியவர்கள். ஃபத்லன் கிதால், யுத்தத்தை விடுங்க, பிரச்சனையே என்ன செய்யல இருக்கல. வகதாலிக அலியுன், அது போன்றுதான் அலியும் லம் யதகாசம் தாயிஃபத்தானி ஃபி அன்ன கைரஹு ஹக்கு பில் இமாமத்தி மின்ஹு. அலியை விட தகுதியானவர்கள் யாரும் இருக்கென்று சொல்லி எந்த சண்டையும் என்ன செய்யல, அங்க நடக்கவில்லை. வைன் கான பஅது நாசி காரிஹன் லி விலாயத்தி அஹதி மினல் அர்பா. சில மக்கள் நாலு பேர்ல ஒருவரை வெறுத்தவர்களாக இருந்திருந்தாலும், அபூபக்கர் வரக்குள்ளையும் வெறுத்த கொஞ்சம் இருந்தாங்க, தகுதி இல்லைன்றதில்ல, உமர் வரக்குள்ளையும் வெறுத்த கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அலிலாம் வருத்த வந்திருந்தாங்க. ஆனால் யாரும் தகுதி இல்லைன்னு என்ன செய்யலை, வெறுக்கல, அப்படி இருக்கல. அது இந்த இது இருந்துச்சு மனிதன் அடிப்படையில். ஃபஇன்ன மினன் நாசி மன் கான காரிஹன் லினுபுவத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள்ல முஹம்மது நபித்துவத்தை வெறுத்தவங்களே இருந்தாங்க, அபூபக்கர் ஆட்சியை வெறுக்காதவங்க இருந்திருப்பாங்களான்னு கேட்கிறார் இப்னு தைமியா. சரியா? ஃபகைஃப லா யகூனு ஃபீஹிம் மை யக்ரஹு இமாமத அதில் குலஃபா. சில குலஃபா கூட ஆட்சியை விரும்பாத மனுஷர் இருப்பாங்களா? இருக்கத்தான் செய்வாங்க. இல்லாமல் இருப்பாங்களா? இருக்கத்தான் செய்வாங்க. லாக்கின் என்று சொல்லி அந்த நிறைய விஷயங்களை சில இப்னு தைமியா சொல்லிக்கிட்டே போறார். சரியா?
அபூபக்கரை சொல்லி உமர்லாங்களை சொல்லி அலி இல்லாங்களை சொல்லி விளங்கிட்டா. அதே போல் வலைச ஃபி சஹாபத்தி பஅதஹும் மன் ஹுவ அஃதலு மின்ஹு, சஹாபாக்கள் அலிரோட காலத்தில் அலிரோட சிறப்பான யாருமே என்ன செய்யல இருக்கவில்லை. அப்படி என்ன என்ன இந்த வலா தனாசா தாயிஃபத்து மினல் முஸ்லிமீன பஅத கிலாஃபத்தி உஸ்மான் ஃபி அன்னஹு லைஸ ஃபி ஜெய்ஷி அலியின் அஃதலு மின்ஹு, அலியுடைய படையில் அலியோட சிறப்பான யாருமே என்ன செய்யல அலி இருக்கவில்லை. லம் துஃபத்தல் தாயிஃபத்துன் மஅரூஃபத்துன் அலைஹி தல்ஹா வ ஜுபைர் ஃபத்லன் யுஃபத்தல அலைஹி முஆவியா, முஆவியா சிறப்புன்னு சொல்றதை விடுங்க, தல்ஹா ஜுபைர் கூட அலிரோனுக்கு மேலே என்ன இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பானவங்க ரலியல்லாஹு அன்ஹும். ஃபஇன் காத்தலூஹு, அவரோட யுத்தம் நடந்திருந்தது என்றால் சொல்றாரு மௌலவி பிஜே அவர்கள், இவங்கெல்லாம் ஏன் பகைச்சாங்க? அப்போ அபூபக்கர் ஏன் இந்த இந்த அலிலவங்க ஏன் பகைச்சு, இந்த ஆயிஷெல்லாம் ஏன் பகைச்சாங்க, தல்ஹா ஏன் பகைச்சாங்கன்னு எங்கே இருக்கிறாரு? சண்டை நடந்தது, சச்சரவுண்டான பிரச்சனை நடந்தது. எனக்கு நான் உங்களுக்கு மறுப்பு சொல்கிறேன் அப்படின்னா நான் உங்களை பகைச்சேன்னு அர்த்தம் அல்ல, சரியா? உங்களுக்கு ஒரு கருத்து நான் எதிர்க்கிறேன்னா உங்களை பகைச்சேன்னு அர்த்தம் அல்ல. ஏன் சொல்ல சொல்ல போனால் சில டைமில் யுத்தமே நடக்கும், ஆனால் ரெண்டு பேரும் அன்பானவர்களாக இருப்பாங்க, சண்டே நடக்கும் அன்பானவங்களாக இருப்பாங்க, பகைச்சேன்னு அர்த்தம் அல்ல. ஹக்கில் இவர் முரண்படுற இடத்துக்காக என்ன செய்யலாம் அந்த நேரத்தில் அதை முரண்படலாம். அதனால இப்னு தைமியா சொல்றாரு, ஃபஇன் காத்தலஹும் அதாலிக், அவரோடு யுத்தம் செய்தார், இவ்வளவு இருந்தும் அவரோடு யுத்தம் செய்தார்கள் என்றால் தாலிக லிசுபஹத்தின் அரதத் லஹும், அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சுபஹத், ஒரு ஐயம், ஒரு ஹக்கில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடு, அதன் காரணமாக ஏற்பட்டுச்சு. ஃபலம் யகுனில் கிதாலு லஹு அலா அன்ன கைரஹு அஃதல் மின், அவரை விட மற்றவங்க சிறப்பணத்துக்கானது யுத்தம் நடக்கல. வலா அன்னஹு அல் இமாம் தூனஹு, அல்லது இவர் தான் இமாம் இடத்துக்காக என்ன செய்யல, அவரை விட நான் இமாம் இடத்துக்காக நடக்கல. வலம் யதசம்ம கத்து தல்ஹா வ ஜுபைர் பிஸ்மில் இமாரா, தல்ஹாவோ ஜுபைரோ நான் அமீருல் முஃமினீன் அப்படின்னு என்ன செய்யல, சொல்லவில்லை. வலா பாயஹுமா அஹதுன் அலா தாலிக், யாருமே அவங்களுக்கு அப்படி என்ன செய்யல, பையத்து செய்யவில்லை. வ அலியுன் பாயஹு கதீரு மினல் முஸ்லிமீன், அலிக்கு பையத் செய்தவர்கள் அதிகமான முஸ்லிம்கள். ஆனால் மௌலவி பிஜியில் கொஞ்சம் பேர் அந்த கொண்ட டீம் மட்டும் தான் பையத் செஞ்சது அப்படின்வாங்க. ஆனால் கதீரு மின் அக்ஸர்ஹும் பில் மதீனா அலா அன்னஹு அமீருல் முஃமினீன், அதிகமானவர்கள் என்னது மதீனால் உள்ளவர்கள் அமீருல் முஃமின் அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, பையத்து செய்தார்கள். வலம் யுபாய் தல்ஹா வ ஜுபைர் அஹதுன் அலா தாலிக் வலா தலப அஹது மின்ஹும் தாலிக், அலியோ ஜுபைரோ தல்ஹாவோ அப்படி பையத்து கேட்கல யார்கிட்ட, எங்களுக்கு பையத் செய்யுங்க, நாங்கள் ஆட்சியாளர் என்ன செய்யுங்க பையத் செய்யுங்கன்னு சொல்லல. வலா தஆ இலா நஃப்ஸிஹி ஃபஇன்னஹுமா ரலியல்லாஹு அன்ஹுமா கான அஃதல வ அஜல்ல கத்ரம் மின் யஃப்அலா மிஸ்ல தாலிக். ஆனால் அவங்க யார், அவங்களுக்கு கண்ணியமானவர்கள், இந்த மாதிரி அழைப்பு விடுற அளவுக்கு அவங்க என்ன கண்ணியம் குறைந்தவர்கள் அல்ல, அப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அப்போ இவ்வளவு செய்தியம் அழிகிற இதுதானே அணுகுமுறை. அப்போ அதனால் மௌலவி பிஜே அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த தாழ்ந்த ஒரு உபதேசம், உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, உங்களை வந்து என்னது மட்டம் தட்டணும்னு சொல்கிறோம். உங்களோட நீங்கள் அறிவிலையோ அல்லது சமுதாயத்துடைய வயசுலையோ உங்களுடைய அதாவது கள அனுபவத்திலேயோ நாங்கள்லாம் பிந்தியவர்கள். நாங்களாம் வந்து தௌவா களத்தில் உங்களுக்கு முப்பது, அதாவது சொல்ல போனால் முப்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தை, முப்பது நாற்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தில் மாணவர்களோட வயசில் உள்ளவங்க. கண்ணியம் குறைச்சி பேசுறதுக்காண்டி நான் பேசவும் இல்லை, தாழ்ந்த நிலைக்கு பேசுறதுக்கான பேசவும் இல்லை. ஆனால் தவற தவறுன்னு விமர்சிக்கிறது நீங்கள் அணுகிற முறையும் சரியா? இந்த உம்மத்தில் யாரும் ரோசமாக படாத, நீங்கள் மட்டும்தான் ரோசப்படுற மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த உம்மத்தில் அப்போ இப்னு தைமியாவுக்கு ரோசம் இல்லை, இப்னு கைமுக்கு ஜோ ரோசம் இல்லை, உங்களாம் ஷியாக்களுக்கு பயந்துட்டு இருந்தாங்களா? இப்போ அலிரெல்லாம் தூக்குறா தானே, தூக்கினா ஷியான்றீங்க. இப்னு தைமியா ஷியாக்கு எதிராக தானே இந்த புத்தகமே எழுதினார். மின்ஹாஜு சுன்னாண்ட புத்தகமே ஷியாக்கு எதிராக தான் என்ன செய்கிறாரு எழுதுற. எப்படி அவரை போய் ஷியான்றது? அலிலாம் எங்கே வைக்கணும்? தவற தவறுனுங்க, பிழைய பிழையனுங்க. அலிலாம் அவங்க வேஷம் போடக்கூடிய ஒரு உஸ்மான் அவங்க பிளேம் பண்ணி கொண்டாருன்னு சொல்கிறதெல்லாம் நாசிபியா கொள்கையா இல்லையா? அது எப்படி உங்களோட வாயால் என்ன செய்யலாம் வரலாம்னு? நீங்கள் நாசிபியா இருந்தால் நாங்கள் இதை பேசி வைக்க மாட்டோம். நீங்கள் நாசிபி கொள்கை உள்ளவராக இருந்தால் இதை பேசி, அவர் தான் நாசிபி கொள்கை உள்ளவர், அவரோட பேர் என்னத்தை பேசுகிறேன்னு விட்டுருப்போம். நீங்கள் நாசிபி கொள்கை இல்லை, நீங்கள் இப்படி பேசுறீங்களே, அப்போ நாசிபி கொள்கையோட வார்த்தைகள் உங்கள்கிட்ட வருதேன்னு தானே என்ன செய்கிறோம், இதை பேசுகிறோம். அப்போ இப்னு தைமியா இந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னதெல்லாம் நீங்கள் எப்படி இப்னு தைமியாவுடைய விஷயங்களை எடுத்து ஆதாரம் காட்டினீங்கன்னு என்ன புதினமாயிருச்சு எனக்கு. மின்ஹாஜ் சுன்னா நீங்கள் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த இருபது பக்கத்தை நீங்கள் வாட்சி காட்டுங்க போதும். நான் சொன்ன பக்கங்கள் எல்லாம் முழுசாக வாட்சி காட்டுங்க போதுமானது. அதனால் ஆங்காங்கே ஷுபல் அர்ணாவத்திலிருந்து எடுத்துக்கிறது, ஹபி இருந்து எடுக்கிறது எடுக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட முஸ்தபா செஞ்ச வேலை மாதிரி எனக்கு என்ன செய்யுது இருக்கு. சவர் முஸ்தபா இந்த மாதிரி தான் என்ன செஞ்சார் எடுத்தாரா? நீங்கள் அரபு தெரிஞ்சு கிதாபுகளை வாசிக்கக்கூடிய அந்த அதை நுணுக்கமாக பாரி படிக்கக்கூடிய ஒரு மூத்த அறிஞராக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து நீங்கள் இப்படி என்ன செஞ்சிருக்கக்கூடாது, இதை செய்திருக்கக்கூடாது என்றதை நம்ம சொல்ல வாரோம். இது ஒரு அமானித பேணுதலற்ற தன்மையாக என்ன செய்யும் மக்களுக்கு தகவல் விஷயத்தில் இது மக்கள் அதை மாறி புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலைமையில் என்ன செய்யும் அது இருக்கும் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படி தைமியாவுடைய விளக்கம் இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி என்ன செஞ்சிட்டோம் சொல்லிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ அடுத்த பகுதி வந்து ஹிஷாம் இப்னு அம்மாருடைய செய்தி, முகமது இப்னு யஹ்யாவுடைய தஹ்லீலுடைய செய்திக்கு நம்ம என்ன செய்வோம், இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் வருவோம்.